ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சென்னை சில்க்ஸ் தான் போயிருந்தோம். விதவிதமான sarees, cotton churidar, silk sarees எல்லாமே எல்லா வெரைட்டியுமே இருக்குது. அதே மாதிரி சீப்பாகவும் இருக்குது, காஸ்ட்லியாகவும் இருக்குது, நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. நம்ம செலக்ட் பண்ணி வாங்குறதுல தான் எல்லாமே இருக்குது. சாரீஸு, சில்க் சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. 5000 ரேஞ்சில் மேக்ஸிமம் இருந்தது. அதே மாதிரி 3000ல் கூட இருந்தது, 10,000 வரைக்கும் எல்லாமே இருந்துச்சு. இப்போ கடைக்குள்ளே என்ட்ரு ஆகிடுச்சு. பைக் ஸ்டாண்டு இந்த சைடு இருக்குது, அந்த பக்கம் வந்து கார் ஸ்டாண்டு. நான் பைக்கில் போனதுனால பைக் ஸ்டாண்டு இந்த பக்கம் நான் போயிட்டு என்னோடய பைக்கை விட்டுட்டு நான் உள்ளே போயிருந்தேன். இது வந்து அவுட்டர் சைடு. செப்பல் ஆஃபர் போட்டிருந்தாங்க, 25% டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. Sarees, cotton sarees, synthetic sarees எல்லாமே ஹேங்கரில் இருந்தது. அதே மாதிரி செல்ஃப்லேயும் சாரீஸ் வச்சுருந்தாங்க. நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு வசதியாக இருந்தது இந்த மாதிரி ஹேங்கரில் இருந்ததுனால. அதே மாதிரி ஆஃபரும் இருந்தது. ஒரு சாரீ வாங்கினா இன்னொரு சாரீ ஃப்ரீ, அப்புறம் இல்லை 3 சாரீ வாங்கினா இவ்வளோ அமௌண்ட்டு ஃப்ரீ, அந்த மாதிரியும் இருந்துச்சு. சாரீஸு வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது. நம்ம செலக்ட் பண்ணி பார்த்து வாங்கிக்கணும். இந்த மாதிரி ஹேங்கரில் இருந்ததுனால நம்மளுக்கு செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. காட்டன் சாரீஸ் எல்லாமே 1000 ருபீஸ்க்கு மேலே தான் இருந்தது. ரொம்ப கம்மியாகவும் இருந்தது. சுடிதார் டைப்பு, அதுக்கப்புறமா வந்து மெட்டீரியலு, இது எல்லாமே இருந்தது. அந்தந்த இடத்துல அமௌண்ட்டும் போட்டிருந்தாங்க. என்னென்ன வெரைட்டின்றது போட்டுட்டு, இப்போ சில்க் காட்டன்னா சில்க் காட்டன் செக்ஷனில் சில்க் காட்டன் வைக்கிறது அந்த மாதிரி இருந்தது. நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போனோன்னா அந்த சேல்ஸ் கேர்ள்ஸ் இருக்காங்கள்ல, அவங்க அதை பிரித்து காட்டுறாங்க நம்மளுக்கு. அந்த டிசைனு, கலர் காம்பினேஷனு இது எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ரேட்டு நாங்கள் பார்த்துட்டு சாரீ கலர் பார்த்துட்டு கொண்டு வந்துட்டோம். அவங்க தான் அதை பிரித்து காட்டுறாங்க. உள்ள மெட்டீரியல் எப்படி இருக்குது, பல்லு எப்படி இருக்குது, ப்ளவுஸ் இருக்கா இல்லையா, இது எல்லாமே அவங்க பிரித்து காட்டிடுறாங்க நமக்கு. ஒவ்வொரு சாரீஸுமே 1000க்கு மேலே வாங்குறது நல்லா இருக்குது. காட்டன் சாரீஸு கஞ்சி எதுவுமே இல்லாமல் சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. க்ரீன் கலரு, இந்த கலர் எங்களுக்கு பிடிக்கல, அதனால் வேண்டாம் சொல்லிட்டோம். எப்போவுமே வந்து எல்லாத்தையுமே பிரித்து போட்டு அதுக்கப்புறமா எடுத்து வைக்கிறத விட சாரீ ஓப்பன் பண்ணோடனே அந்த கலரு காம்பினேஷன் பார்த்துட்டு நமக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்னு தெரிஞ்சுட்டு, ஏன்னா இது சேல்ஸ் கேர்ள்ஸ்க்கும் வந்து ஈஸியாக இருக்கும். பார்த்தோன்னே இது வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டேன்னா அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டோம். அவங்களுக்கும் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது. செல்ஃப்லேயும் சாரீஸ் இருந்தது. டிஸ்பிளேயில் இருக்கிற மாதிரி சாரீஸு கேட்டால் வேறு கலர் இருந்துச்சுன்னா செல்ஃபில் இருக்கிறத நம்மளுக்கு காமிக்கிறாங்க. அதே மாதிரி சாரீஸு சாம்பிள் கூட அங்கே மேலே மாட்டி வச்சுருந்தாங்க.
பெங்கால் காட்டன், கோயம்புத்தூர் காட்டனு, இந்த மாதிரி காஞ்சி காட்டனு, இந்த மாதிரி காட்டன் சாரீஸு நல்ல குவாலிட்டியாக இருந்தது சென்னை சில்க்ஸில். இதே மாதிரி ஹேங்கரில் இருக்குது பாருங்கள், அந்த பார்டரு, அந்த கலர் காம்பினேஷன் இதெல்லாமே பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். நிறைய செக்குடு சாரீஸ் இருந்தது, டிசைன்ஸ் போட்ட மாதிரி. இப்போது முன்னாடியெல்லாம் பார்க்கும்பொழுது சின்ன பார்டர் இருக்கிற சாரீஸ் எல்லாம் வரும். இப்போ அந்த மாதிரி இல்லை, எது எடுத்தாலும் பெருசு பெருசாக பார்டர் இருக்குது. ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி டிஸ்பிளேலேயும் வச்சுருந்தாங்க. ஏதோ 1 2 அந்த மாதிரி தான் சின்ன பார்டர் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஹேங்கரில் இருக்கிறதுனால ஒவ்வொன்றா தேடி தேடி எடுக்கிறதுக்கும் வசதியாக இருந்துச்சு. அந்த கலரு டிசைனு பிடிச்சிருந்தா நம்ம எடுத்துக்கலாம், அந்த மாதிரி இருந்தது. காட்டன் சாரீஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. இது ஆரஞ்சு ரெட்டும் கலந்த மாதிரி, அதே மாதிரி ஃப்ளார் போட்ட மாதிரி, கீழே பார்டர் பாருங்கள், இந்த மாதிரி பார்டரு, அதுலேயுமே ப்ரைஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து சில்க் சாரீஸ் ஒரு 2500 அந்த 3000க்குள்ளே இருக்கிற சாரீஸு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னா இவங்க அந்த ஓப்பன் பண்ணி பல்லு, அதுக்கப்புறமா சாரியோட ப்ளவுஸு எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க. இது வந்து க்ரீனு ஆரஞ்சு கலரு பல்லு, அதுக்கப்புறமா ப்ளவுஸு இருந்துச்சு. இந்த சாரீ நாங்கள் வாங்கியிருந்த அந்த க்ரீன் கலர் சாரீ ப்ளெயினாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. அது நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. அதனால் இந்த சாரியை நாங்கள் செலக்ட் பண்ணியிருந்தோம். ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வந்தது. அந்த க்ரீன் கலரில் அந்த ப்ளவுஸ் இருந்துச்சு. மேல் பகுதியிலையும் கீழ் பகுதியிலையும் அந்த பார்டர் கொடுத்துருக்காங்கல்ல, பார்டரு, அதுக்கப்புறம் ஃப்ளார் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த ஃப்ளாரும் இருந்தது. இந்த சில்க் சாரீஸ்க்கு முடிச்சு போடுற மாதிரி ஆல்ரெடி அதுலேயே போட்டிருந்தது. நல்லா இருந்தது, சாஃப்டாக சாரீஸு வியர் பண்ணுறதுக்கு கஷ்டம் இல்லாமல் நல்லா இருந்துச்சு. அதனால் இதை நாங்கள் செலக்ட் பண்ணியிருந்தோம். இதோட ரேட் பார்த்தோன்னா 1150 ருபீஸு. அந்த ஸ்டிக்கரில் பார்த்துட்டு செலக்ட் பண்ணிவிட்டு எடுத்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரீ. 1195 ருபீஸ் பாருங்கள் பில்லு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே இந்த இடத்துல நம்ம வாங்கிடலாம். கடைக்குள்ளே போனால் ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லை சம்மர் வெக்கேஷனுக்கு போடுற மாதிரி ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நிறைய இருக்குது இந்த இடத்துல. இது வந்து silk saree section. Silk sarees பார்க்கும்பொழுது 3000 வரைக்கும் இருக்கிற சாரீஸு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வச்சுருக்காங்க.
5000லேருந்து 50,000 வரைக்குமே சில்க் sarees இருக்குது. இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் வச்சுருக்காங்க. நமக்கு என்ன கலர் அந்த டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அதில் நம்மளுக்கு என்ன கலர் வேணுமோ நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி செல்ஃப்லேயும் sarees வச்சுருக்காங்க, அதுலேயும் வந்து நம்ம பார்த்துக்கலாம். கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. Green with red, violet with green, இந்த மாதிரி நிறைய காம்பினேஷன்ஸு. பல்லு பார்டர் இல்லாமல் கூட இப்போ sarees, silk sarees border வச்சு தான் பொதுவாக வரும். இப்போ பார்டர்லெஸ் சாரீஸும் நிறைய இருக்குது. நம்ம வந்துட்டு அங்கே காட்டும் பொழுது இந்த சாரீ வேணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோன்னா அந்த sarees அவங்க எடுக்கிறாங்க. இது வந்து சாஃப்ட் சில்க், ரொம்ப வெயிட்டே இல்லாமல் கம்ஃபர்டபுளாக வியர் பண்ணுறதுக்கு இந்த sarees நல்லாயிருக்கு. ப்ரௌன் வித் க்ரீன் கலரு இந்த சாரீ. அதே மாதிரி அந்த சேல்ஸ் கேர்ளும் சலிக்காமல் நம்ம கேட்குறதெல்லாம் எடுத்து போட்டாங்க. இது வந்து கஸ்டமர்ஸை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறதுல இதுவும் ஒரு விதம். ஏன்னா முகம் சுளிக்காமல் எடுத்து போட்டால் தான் அடுத்த முறை வருவாங்க இல்லையா? அதனால் அவங்களும் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது அவங்களுடைய ஒர்க் பண்ணதும். அதே மாதிரி ஜூஸ் எல்லாம் கொடுத்தாங்க கடையில். அவங்க கேட்குறாங்க என்ன சாரீ வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம சொன்னால் அதை எடுத்து போடுறாங்க. நிறைய வெரைட்டி சாரீஸு. நிறைய சாரீஸ் வந்து பெரிய சைஸ் பார்டர் தான் இருந்தது. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி சின்ன சைஸ் பார்டர் அந்த மாதிரி இல்லை. எது எடுத்தாலும் பெரிய பெரிய சைஸ். இப்போ ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி சாரீஸு ஷாப்குள்ளே கொண்டு வந்திருந்தாங்க. இது செகண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே பட்டு சாரீ செக்ஷன் தான். அந்தந்த ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த இடத்துல டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போது 10,000 ருபீஸ் சாரீஸ்னால் அந்த செக்ஷன் வேறவாக இருந்தது. 20,000 ருபீஸில் சாரீஸ்னால் அதுக்கு தகுந்த மாதிரி செக்ஷன் வேறு போட்டிருந்தாங்க. ஆரஞ்சு ரெட்டும் கலந்த மாதிரி சாரீஸ் இது. நிறைய சாரீஸ் காமிச்சாங்க எங்களுக்கு. எங்கள் வீட்டுடைய கிரகப்பிரவேசத்துக்காக தான் இந்த சாரீஸ் பர்ச்சேஸ்க்காக நாங்கள் போயிருந்தோம். இது வந்து பார்டர் இல்லாமல் இருக்கிற சாரீ, க்ரீன் வித்து பிங்க்கு கலரில் இருந்துச்சு.
பார்டரே இல்லைன்னா கூட 10,000 ருபீஸ், 8,000 ருபீஸ் அந்த மாதிரி இருந்தது சாரீஸு. கிளாத்தோடைய குவாலிட்டி நல்லாயிருக்கும் போல் இருக்குது. அதனால தான் பார்டர் இல்லாமல் இருந்தால் கூட விலை ஜாஸ்தியாக இருந்தது. எப்போவுமே க்ரீன் வித் ரெட்டு, மெரூன் இதெல்லாம் நல்லா கலர் காம்பினேஷனு நல்லாயிருக்கு பாருங்கள். லீஃப் இருக்கிற மாதிரி அதில் டிசைனு. இப்போல்லாம் நிறைய பிரிண்டடு பட்டு சாரீஸ் தான். அழகாக இருக்குது பாருங்கள். கட்டினாலே தனி அழகு பட்டு சாரீஸு. சலிக்காமல் காமிச்சாங்க டிஸ்பிளே பண்ணி எல்லாருக்கும் எல்லாத்தையுமே. சாரியில் என்ன டிசைன் இருக்கோ அதே பார்டர்லேயும் அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. 5500 ருபீஸு. இது வந்து ஆரணி பட்டு சொல்லி சொன்னாங்க. இதில் வந்து சின்ன சின்ன பூ போட்ட மாதிரியும் சாரீஸ் இருக்குது, ப்ளெயினாகவும் இருக்குது, கேப் பார்டர் இருக்குது. எல்லா சாரீஸ்லையுமே gap border, double shading colour, ரெட்டும் க்ரீனும் கலந்த மாதிரி அந்த விரிக்கும் போதே நமக்கு தெரியுது பாருங்கள். இது வந்து பிளெயினில் டபுள் பார்டரு சாரீ. இது எல்லாமே ஆரணி பட்டு செக்ஷனுக்கு இப்போ வந்தாச்சு. 3000 அந்த ரேஞ்சில் ஆரணி பட்டு இருக்குது. இந்த சாரீ தான் நாங்கள் செலக்ட் பண்ணோம். க்ரீன் வித்து மெரூன் கலந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணுறாங்க இல்லையா, ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்கல்ல, இந்த சாரீ தான் செலக்ட் பண்ணியிருந்தோம். வெயிட் இல்லாமல் சிம்பிளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. நல்லா இருக்குது பாருங்கள். டபுள் கலரு வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஃபுல்லாகவே பட்டு சாரீ செக்ஷன் தான். நம்ம என்ன ரேஞ்சில் கேட்குறோமோ அந்த செக்ஷனுக்கு போயிட்டு நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு இடத்துலையுமே வெங்கடகிரி காட்டன் சாரீ அண்ணா அந்த மாதிரி, Bengal cotton saree, Coimbatore cotton saree, Kanchi cotton saree, இந்த மாதிரி அந்தந்த இடத்துல போட்டு வச்சுருக்காங்க சாரீஸுடைய குவாலிட்டி. எங்களுடைய பர்ச்சேஸும் இதோட முடிச்சாச்சு. வீட்டுக்கு வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு. அதனால் ஹோட்டல்லையே பிரியாணி வாங்கி அன்றைக்கி நைட்டு முடிஞ்சது.